சார் வணக்கம்.
வணக்கம்.
ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்குன்னு பார்த்தா இப்போ கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழா. இதுல முக்கியமா அதிமுக வைக்கிற குற்றச்சாட்டு வந்துட்டு என்ன அப்படின்னா, இல்ல அவங்க வைக்கிற வாதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த விசாரணை அமைப்புகளுக்கு பயந்து தான் வந்துட்டு மத்திய அமைச்சர் வந்துட்டு இவங்க கூப்பிட்டுருக்காங்க. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது வந்துட்டு கருப்பு கொடி, அதே வந்து ஆளும் கட்சியா மாறும்போது வெள்ளை கொடை, இப்படியான விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து சீமான் அவர்கள் எடுத்துக்கிட்டாலுமே அந்த வாதத்தை வைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும்?
அதிமுகவுடைய குற்றச்சாட்டுல எடுத்து பார்த்தா திமுக எதிர்ப்பு தான் அவங்களுடைய அடிநாதம். ஸோ திமுக என்ன பண்ணாலும் விமர்சிக்கணுங்கிறது அவங்களுடைய ஒரு டிஃபால்ட் பாலிசி மாதிரி வச்சுக்கிட்டாங்களே, தப்பும் இல்லை. அவங்களுடைய திசையில சரியா பயணிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். பட் ஒரு பத்திரிகையாளராக நம்ம இதை பார்த்தோம்னா, நீங்க கூட பேசும்போது சொன்னீங்க, ஒரு பக்கம் திமுக பாஜக உறவுன்னு, உறவெல்லாம் இன்னும் வரல, வந்தால் அதெல்லாம் மூடி போட்டுலாம் மறைக்க முடியாது, வீதிக்கு வந்துதான் ஆகும். அப்புறம் அதை நம்ம விவாதிக்கலாம், விமர்சிக்கலாம், கொண்டாடலாம், கிளி கிளின்னு கிழிக்கலாம். மத்திய அரசின் அனுமதியோடு நடக்கிற மாநில அரசு நடத்தின ஒரு விழா அது. நாணயத்தை எல்லாரும் வெளியிட முடியாது. நாங்க அடிச்சுக்கிறோம், எங்ககிட்ட நல்ல ஃபவுண்டரி எல்லாம் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. அவங்க அனுமதிச்சால் ரிசர்வ் பேங்க் அனுமதி கொடுக்குறாங்க, அவங்க அடிச்சு கொடுக்குறாங்க, அதை இவங்க வெளியிடுறாங்க. அரசு நடந்த நிகழ்ச்சி. அதனாலதான் பப்ளிக் செக்ரட்டரி இருந்தாங்க, தலைமைச் செயலாளர் நன்றி சொல்றார், 2-3 பேரோட நிகழ்ச்சியை முடிச்சுக்கிட்டாங்க.
சரி, இதுலயுமே ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு மத்திய அரசு நடத்திய நிகழ்ச்சிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாங்க.
இல்ல, அது என்ன அர்த்தம்னா, மத்திய அரசின் அனுமதியோடு அவர்கள் தான் வெளியிட முடியும், வேற யாரும் வெளியிட முடியாது.
சரி.
இப்போ நாங்க அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்கிறோம், எடப்பாடி பழனிசாமி வந்து வெளியிட்டுட்டோம்னா அது நாகரிகமா இருக்கலாம், பட் அது வந்து புரோட்டோகால் இல்லை.
புரியுது.
மத்திய அரசின் பிரதிநிதி தான் அதுல இருந்து கலந்துகிட்டு செய்ய முடியும். இப்போ சில பேருக்கு தபால் தலை வெளியிடுவாங்க, யாருன்னா அந்த போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல் இருப்பார். அந்த நபருடைய முக்கியத்துவத்துக்கு தகுந்து போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல் தொடங்கி சென்னையில இருக்கிற உயர் அதிகாரிகள் வரைக்கும் யார் வேணாலும் வந்து அந்த துறை சார்பா ஒருத்தர் வந்து தான் வெளியிடுவாங்க.
ம்.
அவங்க தான் அதுக்கு அத்தாரிட்டி.
ஓகே.
அப்போ மத்திய அரசின் அனுமதியோடு நடக்கிறனால மத்திய அரசின் பிரதிநிதியாக மூத்த அமைச்சர் இவரை கூப்பிட்டுருக்காங்க. என்னுடைய முதல் சாய்ஸே ராஜ்நாத் சிங் தான் அப்படின்னு மேடையிலேயே சொன்னார் ஸ்டாலின்.
ம் ம் ம்.
கூப்பிட்டாங்க, வந்துட்டாங்க, கொடுத்துட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இதுல அரசியலை நான் பார்க்கல. இதை தாண்டி இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு. சரி, ஒரு கவர்னர் தேநீர் விருது கொடுத்தாரு, போன சுதந்திர தினத்துக்கு நீங்க போகலையே, இன்னைக்கு போயிட்டு இல்லைன்னு கேட்கிற நியாயமான கேள்வி.
ஆமா, ஏன்னா தொடர்ந்து அடுத்து. ம்
நிஜமாவே ஸ்டாலின் தலை திமுக கொஞ்சம் பணிஞ்சுதான் போனாங்கன்னு நான் சொல்லுவேன்.
ம்
கொஞ்சம் சுயநலத்தோடு நடந்துகிட்டார் ஸ்டாலின், நியாயமான சுயநலம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு வருஷம் முழுக்க கொண்டாடினாங்க கலைஞருடைய நூற்றாண்டை.
ம். சரி.
அந்த நூற்றாண்டு நிறைவு 3 நாள்ல நடக்க போகுது, 18ஆம் தேதி.
ம் ம்
15ஆம் தேதி ஒரு தேநீர் விருந்து கொடுக்குறாரு. நான் வரலைன்னு ஒரு முரண்டு பிடிச்சா அந்த ஒரு சின்ன கசப்பு இருக்கும். அவர் மத்திய அரசின் பிரதிநிதி தானே. ஸோ இதனால இந்த கசப்பு 2 நாளில தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி ஏதோ ஒரு அசாபாசமோ ஒரு கசப்போ ஒரு அசௌகரியமோ ஆயிட வேண்டாம்னு நினைச்சு அது சுமூகமா நடக்கட்டும், ஒரு அப்பாவுக்கு நம்ம செய்யற ஒரு கடமைன்னு கூட ஒரு மகனா அவர் நினைச்சிருந்தா சத்தியமா நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். நியாயமான ஒரு விஷயம்தான்.
ம் ம்
அதுக்காக கொஞ்சம் பணிஞ்சு போனார்னு சொல்லி. ஏன்னா அந்த தேநீர் விருந்து கொடுக்கறதுக்கு 2 நாள் முன்னாடி ஐஐடியில போயிட்டு திராவிட சித்தாந்தம் தான் இந்தியாவை இன்னும் பிளவுபடுத்துகிறதுன்னு பேசுறார்.
ம்
உண்மையற்ற வாதம், சொத்தை வாதம், அறிவற்ற வாதம்.
ம் ம்
அப்படி சொன்ன ஆளுநருக்கு அரசியல் ரீதியா கன்னத்துல அறையிற மாதிரி திமுக சார்பாக யாரும் கலந்துக்க மாட்டோம், தமிழ்நாடு அரசின் சார்பாக யாரும் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிருக்கணும்.
ம்
திமுக மட்டும் சொல்லிருக்க கூடாது. திராவிட சித்தாந்தம் தான் இந்தியாவை பிளவுபடுத்துகிறன்னா எடப்பாடியோ ஜெயக்குமார் கூட அவர் அனுப்பியிருக்க கூடாது. அவங்க திராவிட இயக்கம் இல்லையா? இன்னும் ஆட்சியில் வந்தா திமுக மட்டும் தான் திராவிட இயக்கமா?
ம்.
அப்போ அந்த பச்சையா சொன்ன அந்த சொரணை திமுகவுக்கு மட்டுமல்ல, அண்ணா திமுகவுக்கு இருந்திருக்கணும்.
ம்.
திமுக புறக்கணிக்கல, நாங்க புறக்கணிச்சிருக்கணும். எடப்பாடி கிட்ட இருந்து அறிக்கை வந்திருக்கணும். திராவிட இயக்கம் எங்க இந்தியாவை பிளவுபடுத்துச்சு?
ம்.
ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க, ஆதாரத்தை காட்டுங்க. இதை சொல்லாத வரைக்கும் ஆளுநர் கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கும் நாங்க வரமாட்டோம்.
ம்.
எடப்பாடி புறக்கணிச்சு இந்த காரணத்தை சொல்லி ஸ்டாலினை வெக்கப்பட வச்சிருக்கலாமே, ஏன் செய்யல?
ம். ம்.
ரெண்டாவது, அவர் ஆளுநர் பதவி முடிஞ்சு போச்சு. எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் இன்னைக்கு ஒரு ஆளுநரை நீடிக்கிறார்? ஒரு பத்திரிகையாளராகவும் நமக்கு தெரியாது, ஒரு பொதுஜனமாவும் நமக்கு தெரியாது. அப்படி என்னங்க ஆணவம்? நான் ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுங்க, ஆளுநர் ரவி மீண்டும் 5 ஆண்டுகளுக்கு தொடர்வார், மறு அறிவிப்பு வரும் வரை தொடர்வார்.
ம். ம்.
எங்கேயாவது ஒரு பிரஸ் ரிலீஸ் பார்த்தோமா? அதுதான் வக்கீல் துரைசாமி கடிதம் எழுதியிருக்கிறார், நீங்க எந்த அடிப்படையில ஆளுநரா தொடர்றீங்கன்னு.
அதுக்கான வாய்ப்பு இருக்காங்க சார். அது எப்படி முடியும்?
இந்த நிமிஷம் வரைக்கும் வாய்ப்பு இல்லை. கேட்டா ஃபைல்ல எங்களுக்கு வந்துச்சு இன்டர்னல் மெமோன்னு காட்டுவாங்க. அதை மக்களுக்கு சொல்ல வேண்டியது அவசியங்க. இது அரசமைப்பு பதவி. சும்மா நீங்க ரகசியமா ஏதோ மாமா மச்சான் உறவு கிடையாது.
ம்.
என் மக வயசுக்கு வந்துட்டா வந்து நீ என்ன குடிசை கட்டுன்னு சொல்லிட்டு போறதுக்கு திரைமறைவுல.
ம். ம்.
அரசமைப்பு பதவியில இருக்கிறீங்க, மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பதவி.
ம்.
எந்த அதிகாரத்தின் இருக்குன்னு சொல்லணும்ல. ஸ்டாலின் இருந்து அறிக்கை வந்திருக்கணுமே, ஏன் வரல? எடப்பாடி கிட்ட இருந்து வந்திருக்கணுமே, ஏன் வரல? நான் சொல்ற இப்ப எதிர்க்க வேண்டியதுக்கு பல விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் விமர்சிக்கலாம்.
சரி. ம். ம்.
ஒரு நாணய வெளியீட்டு விழால அரசியல் நடந்துருச்சு கூட. சரி, நான் கேட்கிறேன், கூட்டணி சேர்ந்தா என்ன குடிமொழி போச்சு?
ம்.
அதை பத்தி கவலைப்பட வேண்டியது திமுக, அதை ஒதுக்கி வைக்க வேண்டியது மக்களுடைய உணர்வு. நான் ஏன்னா இப்ப நடந்து முடிந்த 2-3 தேர்தல பார்த்தா பிஜேபி எதிர்ப்பு உணர்வு இன்னைக்கு ஓங்கிதான் இருக்கு.
ம். கண்டிப்பா.
ஸோ பிஜேபியோட யார் போனாலும் அவங்க அதனுடைய பலனை அனுபவிச்சுதான் ஆகணும்.
ம்.
அந்த ரிஸ்க் எடுத்துக்கிட்டு திமுக போனா போயிட்டு போட்டுங்க. ஏற்கனவே என்ன பழகாத கட்சியா பண்டாரம் பரதேசிகள்னு சொல்லிட்டு ஒரு நாள் நைட்ல போய் கூட்டணியில சேர்ந்தவர் தான் கலைஞர்.
ம். ம்.
கூட்டணியில சேர்ந்த கட்சி தான் திமுக. ஒன்னும் பெரிய ஐயோ நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துடும் அப்படிலாம் ரொம்ப நம்ம நடந்தா நடந்துட்டு போகுது, அப்புறம் விமர்சிச்சுட்டு போறது.
இப்ப அந்த மாதிரி தானே ஒரு டேர்ன் ஆகுது. அப்போ ஒரு விஷயத்துக்காக போய் சேர்ந்தது, இப்ப மறுபடியும் பார்த்தா இங்கக்கான
இப்ப அப்படி சேர்ந்தாங்களான்றதுக்கு ஏதாவது ஒண்ணு தெரியும், நடக்கிறது தானே பேச முடியும். அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சுட்டு அடுத்த நாள் ஒரு கல்யாண வீட்டுல போயிட்டு அந்த நிகழ்ச்சி வேறு அரசியல் வேறு அப்படிங்கிறார் ஒரு முதலமைச்சர், கட்சியினுடைய தலைவராக சொல்ற, அதை நம்ம புறக்கணிக்க முடியாது.
ம். ஆமா. சரி.
நீங்க இதை எடுத்துட்டு விவாதிச்சா பொது வெளியில நடந்ததை, அதுவும் பொது வெளியில பேசுற பேச்சை நம்ம எடுத்துக்கிட்டு தானே பேசணும்.
ம். ம். ம்.
அந்த நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு ராகுல் காந்தி ஒரு வாழ்த்து செய்தி அனுப்புறார், இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ம். ம். ம்.
அதுக்கு நன்றி சொல்லி ஸ்டாலின் ஒரு பதில் ட்வீட் போடுறார்.
ம். ம்.
நாம் தொடர்ந்து ஒருங்கிணைந்து பயணிப்போம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறார். அதுக்கு என்னங்க அர்த்தம்? அதை புறக்கணிச்சிடலாமா? நான் என்ன சொல்றேன், அப்படி சொன்னதையும் கவனத்துல எடுத்துக்கணும்.
ஓகே. ம்.
அதை பண்ணிக்கிட்டே திரும்பவும் திரைமறைவுல இல்ல பிஜேபியோட தொடர்ந்து குழாவிக்கிட்டு இருந்தா நம்ம அப்ப அதை எடுத்து வச்சு வாதிக்கலாமே தவிர இந்த நிகழ்ச்சியை வச்சு அதில் அரசியலை புகுத்தி பேசுறது தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். இல்ல நிறைய அந்த வீடியோஸ் ஃபுட்டேஜஸ் மாதிரிலாம் கூட வந்தது. இப்போ அண்ணாமலை அவர்களாகட்டும், வேலு அவங்க எல்லாம் பேசின மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் தான் முன் வச்சு அவங்க சொல்றாங்கன்னு எடுத்தோம் அப்படின்னு.
ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க, இங்க வா அவனை சுத்தி வளைங்கடா அவனை அப்படின்னு நான் பேசுவாங்க. வாங்க அண்ணாமலை வணக்கம் வைக்க தான் செய்வாங்க, கை கொடுக்க தான் செய்வாங்க.
ம். ம்.
சட்டையை பிடிச்சி இழுப்பாங்களா?
ம். ம்.
நீங்க அண்ணாமலை DMK ஃபைல்ஸ்ன்னு எத்தனையோ 2-3 ஃபைல் விட்டாரு.
ஆமா.
அதுல பல பல விஷயங்கள் பொய்ன்னு தெரியும். அதுக்கு டிஆர் பாலு வழக்கே போட்டிருக்கிறார்.
ஆ.
கலைஞர் நினைவிடத்துக்கு ராஜ்நாத் சிங் அஞ்சலி செலுத்த போறார்.
ம்.
தூரத்துல வர்றத அண்ணாமலை வர்றதை சொல்றாங்க.
ம்.
அண்ணாமலை வாங்க பக்கத்துல இல்லைங்கன்னு முதலமைச்சர் கூப்பிட்டு சொல்றார்.
ஆமா, அதுவும் உண்மைதான்.
உடனே ஒப்பந்தம் கையெழுத்தாயிருச்சா? என்னங்க இது? சரி, அப்படியே ஆனாதான் ஆன பிறகு பேசிட்டு போவோமே. நம்ம புகுந்துகிட்டு போய் அதுல அரசியல் இருக்கு, ஒப்பந்தம் போட்டாங்க ஐயோ அப்படின்னா ஏன் பதறணும்?
ஓகே.
ஒப்பந்தம் போட்டா போடட்டும், வெளியில சொல்லட்டும், வர 2026 தேர்தலில் நாங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு போடதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லட்டும், விவாதிப்போம்.
ம். ம். சரி.
அதை பத்தி காங்கிரஸ் கவலைப்படணும், இடதுசாரிகள் கவலைப்படணும், ஆசிரியர் வீரமணி என்ன நிலை எடுக்கிறேன்னு அவர் கொஞ்சம் யோசிக்கணும், மதவாத சக்திகளை ஒழிக்கணுன்றவங்கெல்லாம் ஒரு அணியில நிக்கிறாங்க.
ஆமா. சரி. சரி.
அதெல்லாம் நடந்த பிறகு விவாதிக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் அரசியல் இருப்பதாக நினைக்கிறேன். ராகுல் காந்தியை ஏன் கூப்பிடல அப்படின்னு கேட்கிறாங்க.
அது முக்கியமான கேள்வி. ஆமா சார்.
கூப்பிட்டு எங்க உட்காரப்பீங்க?
ம். ம். ம்.
மேடையில உட்கார வைக்கிறதுக்கு புரோட்டோகால் இடம் கொடுக்காது. அது மத்திய அரசின் பிரதிநிதிகள் கலந்துக்கிற மாதிரி மாநில அரசு நடத்துகிற நிகழ்ச்சி.
சரி. ம்.
பார்வையாளர் வரிசையில் உட்கார வைக்க முடியாது. மாநில காங்கிரஸ் தலைவரை உட்கார வைக்கலாம், எல்லா தலைவரும் உட்காருக்காங்க, செல்வ பெருந்தகை உட்காருகிறார். ராகுல் காந்தி வந்து அப்படி உட்கார வைக்க முடியுமா அவ்வளவு பெரிய தலைவரை?
ம். ம்.
சரி, ராகுல் காந்தி கூட்டம் மம்தா பானர்ஜி கூட வேணாம், அப்போ இந்தியா கூட்டணி உடஞ்சிச்சான்னு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
பினராயி விஜயனை கூப்பிடணும், மற்ற மற்ற கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் கூப்பிடணும், இவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து பார்வையாளர் வரிசையில் உட்கார வைக்கிறதுக்கு அவ்வளவு தூரத்துல இருந்து கூப்பிடணும்.
ம்.
ஸோ இதுல அரசியலை புகுத்துறதுல அர்த்தம் இல்லைன்னு சொல்றேன் நான்.
சார், இப்போ இந்த பாஜக திமுக நெருக்கமான உறவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதிமுக பேசுறதுனால அவங்களுக்கு லாபமா நஷ்டமா?
இல்ல, அரசியல் பண்றாங்கன்னு கடந்து போயிடலாம். திமுக விமர்சிக்கிறது அதிமுகவுடைய அடிப்படை விதின்னு வச்சுப்போம், கொள்கை.
சரி. சரி.
அதை அவங்க சரியா செய்யறாங்கன்னு நான் எடுத்துப்பேன்.
ம்.
நான் ஒரு பத்திரிகையாளர் அதை பார்த்தோம்னா அதுல அடிப்படை உண்மை இல்லைன்னு நம்ம சொல்றோம், அவ்வளவுதான்.
சரி. இப்போ அந்த விஷயத்துக்கு வந்துட்டு முதல்வர் நீங்க சொன்ன மாதிரி அந்த நிகழ்ச்சியில பேசினதுக்கு அப்புறமா திமுகல இருந்து பெருசா அந்த விஷயத்த தொடல. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக இடையே மோதல்ங்கிறது.
அதான் நான் சொல்றேன். இப்போ நான் திமுக பார்வையில ஒரு தந்தைக்கு ஒரு மகனா நம்ம இதை செய்யணும், அதனால கவர்னர்கிட்ட முறைச்சிக்க வேண்டாம், போயிட்டு அதை சரி பண்ணிட்டு வந்துருவோம், இதுலயும் கூட நம்ம வந்தவங்களை நல்லா வரவேற்கணும், மூஞ்சியை திருப்பி மதவாத சக்தியில ஒழிப்போம்னு ராஜ்நாத் சிங் வச்சுக்கிட்டு பேச முடியுமா?
ம்.
அதை அப்புறம் பேசிக்கலாம், நீங்க வாங்க, நீங்க வந்தது சந்தோஷம் அப்படின்லாம் அப்படிதான் பேசி அதை பண்ணணும்.
ம். ம்.
இது திமுகவுடைய பார்வை. பிஜேபி என்ன பார்ப்பாங்கன்னா, அவங்க ஒரு ஸ்டெப் அதிகமாகவே ரொம்ப குழாவிட்டாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
புரியுது.
எல்லோரும் எழுந்து நின்று கலைஞருக்கு அஞ்சலி செலுத்துங்கன்னு ராஜ்நாத் சிங் சொன்னதை யாருமே எதிர்பார்க்கல. அது கலைஞர் மேல நிஜமாகவே இருக்கிற மரியாதையும் காட்டலாம், நம்ம அதை கொச்சைப்படுத்தல, யாரும் எதிர்பார்க்கலன்னு சொன்னேன்.
சரி. ஓகே.
ஒருவேளை இவர் இங்க முதலமைச்சரா இருந்த போது நாம உத்தரப்பிரதேச முதலமைச்சரா இருந்தோம், இவர் ராஜமன்னார் கமிட்டி போட்டாரு, நம்ம ஒரு கமிட்டியை போட்டு இந்த ஓபிசி பிசிக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சோம் அப்படின்லாம் சில நினைவுகள் அவருக்கு வந்திருக்கலாம்.
ம். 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 ம்.
அந்த உரையை எழுதுற போதே இவருடைய ஒப்புதலோட அந்த உரை யார் எழுதி கொடுத்தாலும் இவரோட படிப்பார்ல, இது இருக்கட்டும் நான் சொல்றேன், ஆமா நான் இங்க இருக்கும்போது அவரும் இங்க சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு அப்படின்னு அந்த உணர்வோட கூட அவர் சொல்லியிருக்கலாம்.
சரி. கண்டிப்பா. ம்.
பட் யாரும் எதிர்பார்க்கலன்னு சொன்னேன்.
ம். ஓகே.
அது ஒண்ணு. அதன் பிறகு அந்த நானே அஞ்சலி செலுத்த வர்றேன் நினைவிடத்துக்கு போகணும்னு அவரே கேட்டார்னு சொல்றார்.
ஆமா.
அந்த படங்கள் 3D படம்லாம் போட்டு காமிச்சு அதெல்லாம் பார்த்தார், ஆச்சரியப்பட்டார், கைதட்டினார்.
ஆமா.
இது இயல்பாகவும் நடந்திருக்கலாம்.
ம்.
இல்ல உள்ளூர் ஒரு திட்டம், இந்தியா கூட்டணின்ற குளத்துல கல்லெறிவோம், அது எவ்வளவு தூரம் வளையத்தை ஏற்படுத்துதோ எடுத்துட்டோம், இல்ல ஒண்ணு நடக்கலையா போகட்டும், இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, பட் ஒரு குழப்பத்தை இருந்தா நீங்கள் நானும் பேசுறோமா, இதுதான் அவங்களோட எதிர்பார்ப்பா இருந்திருக்கலாம்.
ம். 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 <laughs> இல்ல. ஓகே.
பட் இது என்ன பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? இது வரைக்கும் ஏற்படுத்தல. ஒரு 10 நாளைக்கு யூடியூப் சேனல்கள் பேசுவோம், ஒரு 3 நாள் டிவியில விவாதங்கள் நடந்ததை தவிர இது ஒண்ணுக்கு ஆகாது.
சார், இப்ப அந்த இதுல அந்த நினைவிடம் போறதுக்குமே மாநில தலைவர் அதான் அண்ணாமலை ஆகட்டும், எல்முருகன் அவங்க எதுக்கு போகணுங்கிற மாதிரியான விஷயம் கேட்டது.
இல்ல, மூத்த அமைச்சர் வந்திருக்கிற போது எப்படி கூட ஒருத்தர் போகணும்ல, மிக நிச்சயமா போகணும்.
அதுக்குமே அவர் பதில் சொல்லியிருந்தார். அதான் இல்ல அந்த பதில் அவர் அண்ணாமலையுமே பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தார்.
அது இதெல்லாம் அந்த நடைமுறை தெரியாதவங்க பேச. திமுகவை கிழிக்கிறதுக்கு 1000 விஷயம் இருக்கு, என்கிட்ட வாங்க நான் ஒரு 10 பாயிண்ட் தர்றேன், அதையெல்லாம் விமர்சிக்கலாம். இதை வச்சுக்கிட்டு பிடிச்சுக்கிட்டு தொங்க வேண்டாம்னு நான் சொல்றேன்.
இன்னொரு ஒரு முக்கியமான இதுன்னு பார்த்தா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இப்ப பேச தொடங்கிறதுக்கு என்ன அப்படின்னா, பாமக விசிகாவோட அந்த இணைப்பு அப்படிங்கிறது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு அவரு முன்வச்ச ஒரு வாதம் தான் அது. தலித்தும் வன்னியர்களும் இணையணும் அப்படிங்கிறது. அது இப்ப மெயின் ஸ்ட்ரீம் வரையாம கொஞ்சம் பேச தொடங்கியிருக்காங்கிற மாதிரி.
இல்ல அந்த அர்த்தம் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
ஓகே,
இந்த தமிழ்நாட்டுல ஒரு தலித் முதல்வராக முடியாதுன்னு ஒரு ஆதங்கமும் விரக்தியும் கலந்த குரல்ல திருமாவளவன் பேசுனது ஒரு பக்கம்.
சரிங்க சார்.
ஒரு தலித்தை முதல்வராக்க நாங்கள் தயார், பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரித்தால் நாங்கள் ஒரு தலித்தை முதலமைச்சராக அன்புமணி சொன்னது. இதையெல்லாம் பொருத்தி பார்த்து ரெண்டு சமூகமும் ஒருங்கிணைஞ்சு இருந்தவங்க தான், சில நேரத்துல ஒரே கூட்டணியில இருந்தவங்க தான், அந்த வரலாறும் இருக்கு.
ம்
அதுக்கப்புறம் அது இயல்பா நடக்க முடியாம போயிடுச்சு. இவர் இருந்தா இவர் இருக்க மாட்டாங்கன்ற அளவுக்கு அந்த எனிமிட்டி வளர்ந்து போச்சு. தமிழ் பாதுகாப்பு பேரவைன்னு நினைக்கிறேன், அப்படி ஒரு பொது அமைப்பு வச்சு டாக்டர் சேதுராமன் இவங்கெல்லாம் வச்சு திருமாவளவன், டாக்டர் ராமதாஸ் இவங்கெல்லாம் ஒன்னா செயல்பட்டாங்க தமிழை மையப்படுத்தி.
ம் முன்னாடி. ஓகே.
அப்ப எல்லாம் ஒரே போரம்ல தான் இருந்தாங்க.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
தமிழ் குடிதாங்கிங்கிற பட்டத்தை டாக்டர் ராமதாஸ்க்கு கொடுத்ததே திருமாவளவன் தான்.
திருமாவளவன்.
அப்படிலாம் ஒண்ணு மண்ணா இருந்தவங்க தான். இன்னைக்கு அரசியல் ரீதியா வேற வேற ரெண்டு சம்பவங்களும் ரெண்டு பேச்சுக்களும் ஒரே காலகட்டத்தில் நடந்ததுனால
ம் ம் சார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவங்க வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. இப்ப இடைக்கால தலைவர் அப்படிங்கிற மாதிரி நியமனம் இருக்குமா இல்ல இருக்காதா?
இல்ல குறைஞ்சபட்ச கட்சியை பாத்துக்கிற கேர்டேக்கர் மாதிரியாவது ஒருத்தரை போடுவாங்க.
ம்.
2-3 பேர் பேர்கள் அடிப்படுது, அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு நம்ம பொறுத்து. அது உட்கட்சி விவகாரம், என்ன ஸ்ட்ராட்டஜி அவங்க வச்சிருக்கிறாங்க, இல்ல இதை சாக்கா வச்சு அப்படியே அண்ணாமலை ஒதுக்கிடலாமா அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம், நமக்கு தெரியாது.
ஏன்னா இப்ப அந்த ஒரு ஏன்னா ஏன்னா இவங்க
இல்ல அண்ணாமலையினுடைய இந்த 2 நாள் பாடி லாங்குவேஜை பார்த்தா நான் தான் அப்படின்ற மாதிரி பேசுறாரு, செயல்படுறாரு.
சரி.
அவங்க என்ன முடிவெடுத்தாங்கன்னு தெரியல நமக்கு.
ஏன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சேம் தமிழிசையில அண்ணாமலை அவங்களுக்கு இருந்த அந்த பிரச்சனையாகட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் அவர் மேல நெகட்டிவா இருக்கிற மாதிரியான ஒரு டோன் போச்சு, மாற்றம் இருக்கும், மாநில தலைவர் மாற்றப்படுவாருன்னு வந்துச்சு. இப்போ வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது அவர் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி வர்றது, கொஞ்சம் அவரை இது பண்றதுங்கிறது ஒருவேளை மாற்றம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு.
இல்ல மாற்ற ஒரு இடைக்கால ஏற்பாடு நடக்கும். அந்த இடைக்கால ஏற்பாடே சில மெசேஜஸ் சொல்லலாம்.
ம் ம்
ஏற்பாடு வரட்டும், அது என்ன மெசேஜ்னு நம்ம ரீட் பண்ணலாம்.
சார், யார் அந்த லிஸ்ட்ல இருக்காங்கன்னு
இல்ல அப்படி போய் கவலைப்படுற அளவுக்கு அது பெரிய முக்கியமான விஷயம் இல்லைங்கிறது என் கருத்து.